வணக்கம் மக்களே, பிக் பாஸ் சீசன் 8 தெலுங்கோட ஒரு ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த ப்ரோமோவில் நடந்த நிகழ்வுகள் என்னென்ன அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். இன்னொரு பக்கம் லைவ்ல நடந்த செக்மெண்ட் எல்லாத்தையுமே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் ப்ரோமோவோட ஆரம்பமே ஒரு பயங்கரமான ஒரு காமெடி சீனோட தான் ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன காமெடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ எல்லாரும் காலைல எழுந்த உடனே ப்ரஷ் பண்ணுவோம் இல்லையா? ப்ரஷ் பண்ணுறது என்ன, ப்ரஷ்ஷில் பேஸ்ட் வச்சு ப்ரஷ் பண்ணுவோம். பேஸ்ட்டுக்கு பதிலாக வந்து நீங்கள் ஃபேஸ் வாஷை வச்சு ப்ரஷ் பண்ணி பார்த்துருக்கீங்களா? அது அப்படி ஃபேஸ் வாஷை வச்சு ப்ரஷ் பண்ணால் வந்து ஃபேஸும் பல பல பலன்னு இருக்கிற மாதிரி பல்லும் பல பல பலன்னு இருக்கும் போல இருக்குங்க. அந்த மாதிரி தான் Prithvi ஒரு காமெடி சீன் நடந்தது அந்த ப்ரோமோவில். என்ன பண்ணிட்டாரு அவர் வந்து அந்த ரெண்டுமே ஒரே மாதிரி இருந்திருக்கு போல. அந்த பேஸ்ட்டும் சரி இன்னொரு பக்கம் ஃபேஸ் வாஷோட இதுவுமே ஒரே மாதிரி இருந்ததால ஆர்வத்தில் என்ன பண்ணிட்டாரு, எடுத்து ஃபேஸ் வாஷை வச்சுட்டு ப்ரஷ்ல வச்சுட்டு பல் தேய்க்க போயிட்டாரு. பக்கத்துல இருந்த நிக்கில் சொல்லலன்னு வச்சுக்கேன், எடுத்து தேய் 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 தேய்ச்சி பல்ல அவ்வளோ வெள்ளையே ஆக்கியிருப்பார் போல இருக்கு Prithvi. அது சரியான காமெடி சீனாக இருந்தது. எல்லாம் விழுந்து விழுந்து சிரிச்சிட்டு இருந்தாங்க. சொல்லலைன்னா வேற லெவலாக இருந்திருக்கும். நல்ல சீனுங்க அது. ஆரம்பம் சூப்பராக இருந்தது. ஆனால் ஆரம்பம் மட்டும்தாங்க ஃபன்னு, அடுத்தெல்லாம் ரணகலமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ரெண்டாவது ஒரு மெயின் அப்டேட். ஸோ ஆக்சுவலாக இந்த ப்ரோமோ எல்லாமே நேற்று நடந்த செக்மெண்ட் தான் இன்னைக்கு ப்ரோமோவாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, 3 கிளான் இருக்கு இல்லையா, ரெட் கலர், எல்லோ கலர் மற்றும் ப்ளூ கலர்ல இருக்கு இல்லையா, அந்த 3 கிளான் லீடர்ஸும் வந்து அவங்களுக்கான கிளான் மெம்பர்ஸ் உருவாக்கணும். ஸோ அது வந்து ட்ரைபல் சீஃப் அப்படின்ற மாதிரினா அவர் வந்து ஒரு அணி லீடர், அவரு கீழே ஒரு 4-5 பேர் வந்து அணியா சேர்க்கணும், அதுதான் ரூல்ஸ். ஸோ அதுல வந்து இந்த ட்ரைபல் சீஃப் வாய் ஆப்பர்ச்சுனிட்டி தோத்த 3 நபர் இருக்காங்களா, பேபெக்கா, அப்புறம் சேகர் பாஷா, மூணாவதா ஒரு நபர் யாரு, நபீல். இந்த 3 பேருக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கப்படுது. அதுல வந்து நபீல் வந்து நைனிகா அவங்களோட பட்டி கூட சேர்ந்துட்டாங்க, பேபக்கா வந்து நிக்கில் கூட சேர்ந்துட்டாங்க, ஆர்ஜே சேகர் பாஷா வந்து யஷ்மி கூட. ஸோ 3 பேரும் ஒவ்வொருத்தர் டீமை செலக்ட் பண்ணி ஒவ்வொரு கிளான்ல போய் சேர்ந்துட்டாங்க. அடுத்தது தான் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் என்னன்னா, உங்க டீமோட மெம்பர்ஸை நீங்க சேர்க்கணும். அந்த மெம்பர்ஸை சேர்க்கறது வந்து யார் கையில இருக்குன்னா மெம்பர்ஸ் கையில இருக்கு. ஸோ இதுல என்னன்னா இவங்க வந்து ஆஃபர் பண்ணுவாங்க. மிச்சம் ஒரு 14 பேர்ல 6 பேர் டீம் ஆகிட்டாங்களா, 2 2 பேர் ஒவ்வொரு டீம் ஆயிடுச்சு. மிச்ச பேலன்ஸ் இருக்க 8 பேரும் வந்து ஸோ என் டீம்ல வந்து அவங்களுக்கு இந்த பெனிஃபிட் இருக்கும், நீங்க இதெல்லாம் வந்தீங்கன்னா நான் இதெல்லாம் கொடுப்பேன், நீங்க எங்க டீமுக்கு ரொம்ப முக்கியன்ற மாதிரி அவங்கள கன்சல்ட் பண்ணணும். ஐ மீன் நீங்க அவங்கள பேசி உங்க டீமுக்கு எவ்வளவு முக்கியம்னு அவங்கள அண்டர்ஸ்டாண்ட் பண்ண வச்சு உங்க டீம் சைடு இழுக்கணும். இதுதான் டாஸ்க். இதுல பல விதமான டிஸ்கஷன், பல விதமான ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் போகுது. ஆனா இதுல ஆரம்பிக்கும் போதே பாத்தீங்கன்னா யஷ்மி வந்து ஃபர்ஸ்ட் சொல்றாங்க, என்னோட கிளான் வந்து பயங்கர ஃபயரா இருக்கும், ரொம்ப டஃபா இருக்கணும் அப்படின்ற மாதிரி சேகர் பாஷாவும் யஷ்மியும் ஒரு பக்கம் திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நிக்கில் வந்து என்ன சொல்றாரு, விஷ்ணு பிரியா கிட்ட தப்பு பண்ணா அதை நான் டிஃபெண்ட் பண்ணிட்டு அந்த தப்பு திருத்த ட்ரை பண்ணணும். ஸோ நான் எங்க டீம் மெம்பர்ஸை மற்றவங்க முன்னாடிலாம் விட்டு கொடுக்க மாட்டேன், நான் அவங்களுக்காக நின்று பேசுவேன், வாதாடுவேன் அப்படின்னு. ஆனால் தப்பு பண்ணிட்டு அதை டிஃபெண்ட் பண்றதே தப்பு, தப்பு தப்பு தான். அதை போய் டிஃபெண்ட்லாம் பண்ணக்கூடாது. தப்புன்னு தெரிஞ்சா நீங்க அக்செப்ட் பண்ணிட்டு அந்த தப்பை திருத்தத்துக்கான முயற்சி தான் பண்ணுமே தவிர தப்பு பண்ணாலும் நான் டிஃபெண்ட் பண்ணுவேன்றது இது logically is not right man அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. இது ஒரு பக்கம் சொன்னார். நைனிகா பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா மணிகண்டா கிட்ட சொல்றாங்க, பாயிண்ட் ட்ரிகர் இது எதுவும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் பேஸ் பண்ணி இந்த சில விஷயங்கள்லாம் இருக்குன்ற மாதிரி மணிகண்டா கிட்ட சொல்றாங்க.
ஒவ்வொரு தரப்பு இருக்கா. ஃபைனலாக ஹவுஸ் மேட்சோட டிசிஷன். நான் வந்து 3 டீமுக்கும் தேவைப்படுறேன்னு வச்சுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நிக்கிலும் என்ன கூப்பிட்றாரு, யஷ்மியும் என்ன கூப்பிட்றாங்க, நைனிகாவும் என்ன கூப்பிட்றாங்க. இந்த 3 பேரும் எனக்கு தேவை, என்னோட தேவை அந்த டீமுக்கு இருக்குன்னா நீங்க டிசைட் பண்ணலாம் யாருக்கு போகணும் போக வேணான்ட்டு. இல்லை ஒரே டீம் தான் உங்களை டிசைட் பண்ணலாம்னா நீங்க அந்த டீம் போகிறதும் உங்க கையில இருக்கு, போகாதும் உங்க கையில இருக்கு. பேசிக்கலி எந்த டீம்ல போய் சேர்றதுன்றது உங்க கையில மட்டுமே இருக்கு. அவங்க அப்ரோச் பண்ணாலும் நீங்க எடுக்கிறது தான் ஃபைனல் டிசிஷன் அப்படின்ற மாதிரி சொல்லியாச்சு. அடுத்தது என்ன பண்றாங்க, ஃபர்ஸ்ட் யாருன்னா, ஸோ எனக்கு என் கிளானுக்கு வந்து யாருன்னா யஷ்மிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பெரனா வந்து நெசசரியா தேவை. ஏன்னா பெரனா வந்து பேசுற விதமும் சரி, அதுக்கப்புறம் கேம் வைஸும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க, அவங்களுக்கு தேவை அப்படின்ற மாதிரி யஷ்மி வந்து ஒரு பக்கம் வந்து பெரனாவை எடுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இவங்க என்ன சொல்றாங்க, எங்க டீமை பொறுத்தவரை நைனிகா, எங்க டீமை பொறுத்தவரை ஸ்ட்ரென்த் இருக்கு, மைண்ட் இருக்கு, எங்களுக்கு ஃபன் இல்லை. ஸோ அந்த ஃபன்னு கேட்டகரியில எனக்கு ஆதித்யா ஓமன்ன்ற மாதிரி ஆதித்யா ஓமா கேட்குறாங்க. ஓகே, மூணாவது யார் இருக்காரு, நம்ம நிக்கில் வந்து ஸ்மார்ட்னஸ் இருக்கு, மென்டலும் அப்சர்வ் பேசுறீங்க, பாயிண்ட் அவுட் பண்ணி பேசுறாங்க. ஸோ அந்த கேட்டகரியில நீங்க வேணும்ன்ற மாதிரி மேபி என்னன்னா சோனியாவை சொல்றார். இந்த கேட்டகரியில இதெல்லாம் சொல்லிட்டு 3 டீம் செலக்ட் ஆகுது மக்களே. அடுத்து நவீன் வந்து பாத்தீங்கன்னா யஷ்மி டீம்ல போய் ஜாயின் பண்ணிடுறாரு. இன்னொரு பக்கம் சோனியா வந்து ஃபேக்கா இருக்காங்க, ட்ரூத்னஸா இல்லை அப்படின்ற மாதிரி அடி பாயிண்ட் மேல பாயிண்ட் போட்டு ஒரு பக்கம் சோனியா வந்து நவீனோட நிக்கிலோட டீம்ல சேர்ந்துறாங்க. ஸோ ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா நைனிகாவோட டீம்ல நைனிகா, நபீல் அஃப்ரிடி ரெண்டு பேருமே physically fit, point wise lag தான் நினைக்கிறேன். பாயிண்ட் வைஸ் நைனிகா கூட பேசுறாங்க, நபீல் அந்த அளவுக்கு கொஞ்சம் லேகா இருக்காரு. அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா ஆதித்யா ஓம் வந்திருக்காரு, விஷ்ணு பிரியா வந்திருக்காங்க. அஞ்சாவதா பார்த்தீங்கன்னா இன்னொரு நபர் யாரு, விஷ்ணு பிரியா, இன்னொரு நபர் சீதா. இந்த 5 பேர் இருக்காங்க. ஸோ அதுல வந்து பார்த்தீங்கன்னா 3 பெண்கள் 2 ஆண்கள். ஸோ ஓரளவுக்கு பேலன்ஸ்டான டீமா தான் இருக்கு. சீதா இந்த டீமை பொறுத்தவரையும் நைனிகா டீம் பொறுத்தவரையும் பிசிக்கலி ஸ்ட்ராங்காகவும் இருக்காங்க, மென்டலியும் ஓரளவுக்கு ஸ்ட்ராங்காகவும் இருக்காங்க. ஸோ ஒரு கம்ப்ளீட் பேலன்ஸ்டு டீமாக தான் நைனிகாவோட டீம் இருக்கு. இன்னொரு பக்கம் இவர் நிக்கிலோட டீம்ல பார்த்தீங்கன்னா நிக்கில் பிசிக்கலி ஸ்ட்ராங். அப்புறம் பார்த்தீங்கன்னா மணிகண்டா கொஞ்சம் ஓவர் இந்த மாதிரி பண்ணாலுமே ஓகே கேம்ஸ் வைஸ் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். சோனியாவும் கேம்ஸ் வைஸ், வேவக்கா மட்டும் கேம்ஸ் வைஸ் ஸ்ட்ராங் இல்லை, பாயிண்ட் வைஸும் சோனியா இருக்கிற இடம் நிக்கில் எடுக்கிறோம் பயங்கரமா இது பண்ணிடுவாங்க. ஸோ இந்த டீம் நம்ம பொறுத்தவரையும் இதுவும் பேலன்ஸ்டான ஒரு டீமாக தான் இருக்கு. ஓகே, இன்னொரு பக்கம் யஷ்மி கவுடா டீமை பொறுத்தவரையும் யஷ்மி, பெரனா, நவீன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Prithvi மற்றும் சேகர் பாஷா பிசிக்கலி ஸ்ட்ராங்கு, இதுவும் ஸ்ட்ராங். ஆனால் பிசிக்கலி அந்த டீம் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. பிசிக்கலி ஸ்ட்ராங்காக இருக்கிற டீம் எல்லா டீமோட ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற டீம் வந்து ஒரு பக்கம் யஷ்மி கவுடாவோட டீம் தான். ஸோ என்ன நடக்க போகுது, டாஸ்க்கெல்லாம் வச்சாதான் அவங்களோட கேம் பிளான் என்ன, அடுத்த கட்டம் என்ன நடக்கும் அப்படின்றது எல்லாமே பார்க்க முடியும். ஸோ இது இன்னைக்கான ப்ரோமோவில் நடந்த சம்பவங்கள் மக்களே. ஓகே, ஸோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் லைவ்ல டாஸ்க்லாம் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஸ்க்ரீன்லாம் போட்டு கார்டன் ஏரியாவில் ஏதோ ரெடி பண்ணுற செக்மெண்ட் இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு, அது ஒரு பக்கம் பார்க்க முடியுது. இன்னைக்கு மார்னிங் லைவ்ல என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஆதித்யா ஓமுக்கும் பெரானாக்கும் ஒரு சின்ன சண்டை. என்ன சண்டை அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டவல் கொடுத்துருப்பாங்க இல்லையா. ஸோ நம்ம பிக் பாஸ் வீட்டுக்கு போட பொறுத்த வரையும் நமக்கு துணியெல்லாம் நம்ம எடுத்துட்டு வரலாம், டவல்லாம் வந்து கொடுக்க மாட்டாங்க. டவல்லாம் பிக் பாஸ் டீம்ல இருந்தே தருவாங்க. ஸோ அதில் வந்து என்னன்னா ஒரே கலர் டவல் இருக்கும்போது ஸோ டவலை மாற்றி யூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதன் மூலியமா ஒரு கான்ட்ரவர்சி கிரியேட் ஆகல. என்ன பண்ணிட்டார் ஆதித்யா ஓம் தெரியாம பெரனாவோட டவல் எடுத்து யூஸ் பண்ணி குளிச்சுட்டு வந்துட்டார். ஸோ பெரனாவும் ஆதித்யா ஓமோட டவல் எடுத்துட்டு போயிட்டாங்க. ஸோ அதுல வந்து பெரனா நெயில் பாலிஷ் மார்க் வச்சிருக்காங்க போல. பட் ஆதித்யா ஓம் தெரியாம சரியாம கவனிக்காம அதை எடுத்து போய் குளிச்சுட்டு வந்துட்டார். ஸோ தப்பு சொல்ல முடியாது, ஏன்னா அதை வந்து சின்ன மார்க்கா இருந்திருக்கலாம். பட் தெரிஞ்சா யாராவது அடுத்தவங்க டவல் எடுத்துட்டு போய் குளிப்பாங்களா? குளிக்க மாட்டாங்கல்ல. ஸோ அந்த இடத்துல ஒரு சின்ன தப்பாயிருச்சு. அவர் அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்கிட்டாரு. பெரனாவும் இனிஷியல் ரியாக்ட் பண்ற மாதிரி இருந்தாங்க. பட் தெரியாம நடந்துருச்சுன்ற மாதிரி ரெண்டு பேருமே பேசி அக்ரி பண்ணி ஒரு பக்கத்துல முடிச்சிட்டாங்க. மற்றபடி ஹவுஸ்ல வந்து கிச்சன் ஒர்க் இந்த ஒர்க்குன்ற மாதிரி பயங்கர ஒரு ஃபன் மோடா ஜாலியான மோடா தான் நேத்துல இருந்து இன்ன வரையும் டிராவல் ஆகுது. ஒன்ஸ் பிசிக்கல் டாஸ்க் ஸ்டார்ட் ஆனதுக்கு அப்புறம் தான் இந்த கேமோட டைமென்ஷன் மாறுதா, சண்டைகள் வருதா அப்படின்றது எல்லாமே வெயிட் பண்ணி பார்க்கணும். நீங்க என்ன நினைக்கிறீங்க பிக் பாஸ் தெலுங்கை பத்தி, இதை பத்தி அப்படின்றத கமெண்ட் பண்ணிருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு தொடர்ந்து சேனலோட இணைஞ்சிருங்க மக்களே.